ரெண்டு பேர் சேர்ந்து அபியூஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கானுங்க இல்லையா? கரெக்டா அந்த டைமுக்கு ஹீரோயினை காப்பாத்துறதுக்காக வந்து நிக்கிறது தம்பிக்காரன் இல்ல, அண்ணங்காரன். அண்ணங்காரன் வந்து கன்னை எடுத்துட்டு வந்து வருங்கால மாமனார் எதிர்க்கே காட்டுறான். இத பாரு, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா, இந்த மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளை கிட்ட நடந்துக்கிறானுங்க, அவனுங்களை பாத்துக்கிட்டு நீ சும்மா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, ஐயோ இது எனக்கு தெரியவே தெரியாது, நான் இப்பதான் இந்த இடத்துக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி அவன் கதறான். அண்ணங்காரன் செமையா காண்டாயிடுறான். பொட்டுன்னு ஒருத்தனை சுட்டே காமிச்சிடுறான். இனிமே வந்து யாருன்னா எதுனா பண்ணுங்க அப்படின்னா அடுத்தவங்களை சுடுறதுக்கு நான் தயங்கவே மாட்டேன், அது யாரா இருந்தாலும் சரி, இனிமே நான் சொன்னதுதான் நடக்கும், இந்த கல்யாணத்தை எனக்கு இஷ்டம் கிடையாது, இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை அங்கிருந்து கூட்டிட்டு போறான். லூலு குறுக்கால வந்துடுறா. வந்த உடனே அது எப்படி நீ இப்படி சொல்லுவ, நான் கண்டிப்பா இவளை கூட்டிட்டு போக விட மாட்டேன், நீ என்னோட புருஷன், ஆல்ரெடி நமக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு, இதுக்கெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து நின்னுட்டு இருக்கா. அப்ப உடனே இவன் என்ன சொல்றான்னா, உன்ன மாதிரி ஒரு கேவலமான பொம்பளைய நான் பார்த்ததே இல்லை, உனக்கு யாருன்னா ஒருத்தர் என்னதான் பிடிக்கவே இல்லை அப்படின்னாலும் இந்த மாதிரி கீழ்த்தரமா இறங்கி ஒரு விஷயத்த பண்ணுவியா, இந்த மாதிரி மனசாட்சியே இல்லாதவள நான் ஒரு நாளும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், மரியாதையா வழிய விடு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறான். ஹீரோ பதறி அடிச்சுட்டு இப்பதான் வேக வேகமா அந்த இடத்துக்கு வந்து நின்னு பாக்குறான். பார்த்தா அண்ணங்காரன் வந்துட்டு ஹீரோயினை தூக்கிட்டு போயிட்டு இருக்கான். அதை பார்த்த உடனே ஹீரோவோட மனசே உடஞ்சி போயிடுது. இங்க அதே நேரத்துக்கு லூலுவோட அப்பா என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா பொண்டாட்டியும் பொண்ணையும் போட்டு திட்டு திட்டுன்னு திட்டுறான். எல்லாத்தையும் கெடுத்துட்டீங்களே, எல்லாம் போச்சு எல்லாம் போச்சு, இனிமே பிசினஸ் டீலிங் என்ன ஆகும், எனக்கு கிடைக்க இருந்த பதவி என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பயங்கரமா புலம்புறான். ஹீரோயினை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாங்க இல்லையா சாட்டையால வேற, அதனால இவளுக்கு பயங்கரமா ஜுரம் அடிக்குது. டாக்டரும் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா ரொம்ப வீக்கா இருக்காங்க, இந்த பொண்ணு சரியா சாப்பிடவே மாட்டாங்க போல, அது மட்டும் இல்லாம பழைய காயங்கள்லாமும் நிறைய இருக்கு, இப்பவும் அடிபட்டதெல்லாம் சீக்கிரம் ஆடுறதுக்கு டைம் எடுக்கும், அது வரைக்கும் நல்லா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அண்ணங்காரன் என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா எல்லாரும் போனதுக்கு அப்புறமா இனிமே நான் இருக்கேன், கவலையே படாத, கண்டிப்பா நான் வந்து உன்னை கைவிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி தூங்கிட்டு இருக்க ஹீரோயினுக்கு முத்தம் கொடுக்குறான். அடே இதெல்லாம் மட ஒளிஞ்சு நின்னு பாப்ப அப்படின்ற மாதிரி ஹீரோ வந்து இருட்டுல ரூம்குள்ளேயே ஒளிஞ்சு நின்னுட்டு இருக்கான். அவன் போனதுக்கு அப்புறம் தான் வந்து இவன் ஹீரோயின் பக்கத்துல வரான். இவன் கிட்ட வந்த நேரம் நம்ம ஹீரோயின் வேற கண்ணு மூச்சுறா. இவனை பார்த்த உடனே அவளுக்கு அல்ல இல்ல, ஐயோ இப்ப இவன் என்னடா பண்ண போறான் அப்படின்னு பார்க்கும்போது இவன் என்ன பண்றான்னா அண்ணங்காரன் நெத்தியில கிஸ் கொடுத்துட்டு போனான் இல்லையா, அதை தொடச்சிட்டு இவன் கொடுக்குறான். நான் தான் முதல்ல உன்கிட்ட சொன்னேன் இல்லையா, நீ எனக்கு மட்டும்தான், நீ என்னோட அடிமை, நான் உன்னை யாருக்கும் கொடுக்க மாட்டேன், நீயும் யார் பக்கத்துலயும் போக கூடாது அப்படின்னு சொல்றான்.